வணக்கம், என் பேர் ரொசாரியோ ஃபெர்னாண்டோ. என் பையன் ஆண்டோ ஹெர்பர்ட். நான் வந்து வெப்பேரியிலேருந்து வரேன், பெருமாள்பேட், சென்னை 7. என் பையன் போன மாதம் 9ஆம் தேதி தவறி கீழே விழுந்துட்டான். மாலை ஒரு 7 மணிக்கு. அவசரத்தில் எங்கே போகணும்னு தெரியாமல் நான் அப்போது எனக்கு இங்கே தான் ஞாபகம் வந்தது. நான் நேராக கூட்டுட்டு வந்தேன். வந்ததுக்கு அவங்க அவசர சிகிச்சையில் நல்லபடியாக எனக்கு என் பையனுக்கு நல்ல முறையில் அவங்க சிகிச்சை பார்த்தாங்க. 6 கட்டு போட்டோம். 6 கட்டு போட்டு அவங்களுக்கு நல்லபடியாக சரியாயிருக்கு. நல்லபடியாக சரியாகி இப்போது அவனுக்கு நான் இப்போது மசாஜுங்கிறது அவங்களுக்கு கொஞ்சம் அந்த கை இது எலும்பு சரி தோல் வலிகளுக்கு சரியாகிறதுக்கு மருந்து இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. நல்ல முறையில் எனக்கு சிகிச்சை கொடுத்தாங்க. நான் ரொம்ப பயந்து வெளியேருந்து வந்ததில் எனக்கு இவங்க நல்ல அணுகுமுறையில் எனக்கு வந்து பண்ணினாங்க. எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் ஐயா கிட்ட. நன்றி, வணக்கம்.